அனைத்து பிஎம்சி ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியா இந்த ஒவ்வொரு வாரங்களும் உங்களோட கலந்துக்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு வயசு மூணு வயசுல இருந்தே குழந்தைகளுக்கு அந்த உடல் பருமன் அப்படிங்கிற பிரச்சனை வந்துடுது. ஆஹ் சில வயசானவங்களை பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப சிரமமா இருக்குது. ஒரு பஸ் படிக்கட்டுல இருந்து இறங்க முடியல, ஒரு ட்ரெயின்ல ஏற முடியல, அதையெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப சிரமமா இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்து பிஎம்சி தமிழ் சேனல் பண்ணி கொடுக்கறது, உங்களை மாதிரி ஒரு நல்ல உள்ளம் படைத்தவங்க எல்லா மக்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு ஆஹ் ஒரு நல்ல ஒரு செய்திகள் இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத போய் சேர்த்துறது, இந்த மாதிரி ஒரு தகவல் நீங்க தர்றதுக்கு உங்களுக்கு நாங்க பிஎம்சி சார்பாக நன்றி சொல்லிக்கிறோம். மாஸ்டர்ஸ், நம்ம வந்துட்டு இந்த ப்ரோக்ராம் நம்ம கேட்டா மட்டும் பத்தாது, குறைந்தபட்சம் அந்த நான் சொல்ற விஷயங்களை ஒரு பத்து விஷயம் சொல்றாங்கன்னா ஒரு நாலு விஷயம் வச்சு நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு இதனால பயன் இருக்கு அப்படின்னு. மண் குளியல் அந்த மாதிரி எல்லாம் நீங்க சொன்னீங்க இல்லையா, அது வந்து நாங்க வீட்லயே பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? அதை எப்படி நாங்க பண்ணிக்கிறது?
கட்டாயமா மண் குளியல், வாழை இலை குளியல் இதெல்லாமே வந்து ஆஹ் நம்ம வந்து ஒரு கிராமத்துல இருந்தோம் அப்படின்னோம்னா இது பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸி. நீங்க எல்லாருமே I think எல்லாரும் நம்ம எல்லாரும் இன்னைக்கு நகர வாழ்க்கையில தான் இருக்கிறோம்னு நினைக்கிறேன். அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிறப்போ இந்த குளியல்கள் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். மேபி ஒரு மொட்டை மாடிக்கு போனா கூட பக்கத்து பிளாட் வந்து ரொம்ப ஹைட்டா இருக்கிறப்போ நம்ம இதெல்லாம் மண் குளியலோ வாழை இலை குளியலோ ரொம்ப ஒரு பிரைவசியா பண்ண முடியாது. ரூஃப் வந்து ஓப்பனா இருக்கக்கூடிய இடத்துல இன்ஸ்டிடியூஷன், இது நம்ம ஹாஸ்பிட்டல் மாதிரி ஒரு நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டல்ஸ்ல கட்டாயமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல பண்ணிக்கிறது உங்களுக்கு ஈஸி. பட் வீட்ல பண்ணிக்கிறது கஷ்டம். வீட்ல என்ன பண்ணலாம் அப்படின்னம்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து நம்மளுடைய வயித்தை கிளீன் பண்ணிக்கிறதுக்கு ஏர்லி மார்னிங் எனிமா எடுக்கலாம். எனிமா எடுக்கிறது ஒரு ஃபர்ஸ்ட் இனிஷியல் இதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அடுத்த விஷயம் வந்து உங்களுக்கு எனிமா எடுக்கிறது கூட எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னம்னா, நான் சொன்ன டீடாக்ஸ் ட்ரிங்க், அந்த சாப்பாட்டு முறையை நம்ம சரிப்படுத்தலாம். அடுத்ததா ப்ரீதிங் ப்ராக்டிசஸ் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம யோகா கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்றோம். நீங்க ஆன்லைன் யோகா கிளாஸஸும் ஜாயின் பண்ணிக்கலாம். வெயிட் லாஸ்க்குன்னே சொல்லிட்டு ஸ்பெஷல் யோகா செஷன்ஸ் இருக்கு. We call dynamic yoga or சிற்பம் யோகா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஸ்பெஷல் தெரப்பியூட்டிக் யோகா இருக்கு. ஸோ அது நம்ம ட்ரை பண்ணலாம். அதுல வந்து கம்ப்ளீட்லி டைனமிக் ப்ராக்டிசஸ் இருக்கும். சூரிய நமஸ்கார் அந்த மாதிரி கொஞ்சம் விகரஸ் ப்ராக்டிஸ், பாடியோடைய கண்டிஷனை பொறுத்து அவங்களுடைய பாடியோடைய தேவை என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு அனலைஸ் பண்ணிட்டு ஒரு யோகா பிளான் கொடுப்போம். அதே மாதிரி டயட் பிளான் கொடுப்போம், அது பண்ணிக்கலாம். தெரப்பிஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னம்னா ஆஹ் சுடுதண்ணிக்குள்ள கை கால் வைக்கலாம்.
We call it the hot foot and arm bath. இந்த hot and hot foot and arm bath அப்படிங்கிறது என்ன, சுடுதண்ணில கை கால் நீங்க வந்து நார்மலா வீடுகளை வந்து நம்ம பக்கெட்ல வந்து ஒரு கால் வச்சுக்கலாம். பாத்திரம் கழுவி வைப்போம் இல்லைங்களா, அந்த பெரிய ஒரு டப். ஸோ அந்த மாதிரி டப்ல கூட கை வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்டூல் போட்டு நம்ம கால் வந்து பக்கெட்குள்ளேயும் இதை கீழே வச்சுட்டு ஒரு ஈர துணி வந்து தலையில போடுறப்போ பாடி நல்லா வார்ம் அப் ஆகும். ஸோ அப்படி வார்ம் ஆகுறப்போ உங்களுடைய ஸ்கின் மூலமா எலிமினேட் ஆக வேண்டிய வேஸ்டேஜஸ் எலிமினேட் பண்ணலாம். It is a simple way of steam bath. ரெண்டாவது விஷயம் வந்து நீங்க வந்து உங்களுடைய பாத்ரூம்ல ஒரு குக்கர்ல வந்து தண்ணி நல்லா ஆவி போற நல்லா இதாகிறப்ப அந்த மேல வெயிட் போடாம அந்த நல்லா ஆவி வர்ற மாதிரி வச்சுட்டு அந்த தண்ணிக்குள்ள வந்து மேபி நொச்சி இலையோ அல்லது துளசி இலையோ அல்லது வேப்பிலையோ போட்டு அந்த ரூம் வந்து கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் அதிகமா இருந்தோம் அப்படின்னா மூச்சு முட்டிடும். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய பாத்ரூம் வந்து it can be filled with steam. அதுக்குள்ள போய் நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தோம் அப்படின்னா it is like a steam cabin இருக்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்கின் போற ஓப்பன் பண்ணி தரதுக்கு ஒரு சிம்பிள் மெத்தட். மூணாவது வந்து பெட்ஷீட் பேக்குன்னு சொல்லுவோம். நம்மளுடைய ஹோல் பாடி வந்து ஒரு கிளாத்ல ரேப் பண்ணிட்டு அதை சுத்தி வந்து ஒரு உள்ளன் கிளாத்ல ரேப் பண்ணா நல்லா இதெல்லாமே வேர்க்க வைக்கிறதுக்காக. என்னால ஈஸியா என்னால நடந்து வேர்க்க வைக்க முடியும் அப்படின்னா the best method நம்ம நல்லா அவுட்டோர் வாக் போகலாம் அல்லது நல்ல வார்மிங் டைனமிக் ப்ராக்டிசஸ் பண்ணலாம். ஸோ அதோட சேர்ந்து இதுவும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ சிம்பிள் மெத்தட்ஸ் நீங்க இது பண்ணலாம். டயட்ல நீங்க ஃபாலோ பண்ணுங்க, யோகால ஃபாலோ பண்ணுங்க, இந்த வாட்டர் தெரபிஸ் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. வயிற்றுல வந்து மோஷன் கிளியர் ஆகுறதுக்கு ஒரு வெட் பேக் போடலாம். ஒரு துண்டை வந்து தண்ணியில நனைச்சிட்டு வயிற்று மேல வெட் பேக் போட்டீங்கனாலும் வயிறு வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த ஃபீசஸ் கழிவுகள் வந்து லூசன் ஆகி உங்களுக்கு பவல் மூவ்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்தது ஜலதாரான்னு ஒரு டெக்னிக் இருக்குது. அதாவது ஷவரு கீழே நம்ம ஒரு லைட் வார்ம் வாட்டர்ல நின்னுக்கலாம். ஒருவேளை நம்ம வீட்டுல ஷவர் இல்லை, இப்ப பக்கெட்ல தண்ணி ஒரு பக்கெட் நிறைய தண்ணி வச்சுட்டு ஒரு மக் தண்ணி லைட் வார்ம் தண்ணி எடுத்துட்டு உங்க தலை மேல மைல்டா ஊத்தி நம்ம ஹோல் பாடியிலையும் அந்த தண்ணி பட்டு கீழே போறதை நம்ம அப்சர்வ் பண்ணணும். ஸோ இந்த தண்ணி பட்டு கீழே நமக்கு எப்படி வந்து நம்ம சாமிக்கெல்லாம் நம்ம அபிஷேகம் நீர் ஜல அபிஷேகம் பண்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்மளுடைய பாடிக்கு நம்ம அபிஷேகம் பண்றப்போ நம்மளுடைய பாடி மைல்டா அந்த தண்ணிக்கு கண்டினியூஸா மேபி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி மெதுவா தண்ணி விட்டு அந்த தண்ணி படுறதை கவனிச்சு பண்ணோம்னா உங்க பாடியோட ஸ்கின் ஆக்டிவிட்டி என்ஹான்ஸ் ஆகி அதன் மூலமா ஸ்வெட்டிங் அதிகமாகும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுல பண்ணக்கூடிய சிம்பிள் மெத்தட்ஸ். இது ட்ரை பண்ணி பாருங்க.
மாஸ்டர், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். அதாவது வந்து யோகால சூரிய நமஸ்காரம் வந்து ஒரு இருக்கிறதுக்கே ரொம்ப பெனிஃபிட் அதிகம் கொடுக்கக்கூடியதுன்னு சொல்றப்போ அது எல்லாருமே சூரிய நமஸ்காரம் பண்ணலாம் இல்லையா?
ஆக்சுவலிங்க அது எல்லாருமே சூரிய நமஸ்கார் பண்ணலாம். ஆனா சூரிய நமஸ்கார் பண்றப்போ பிளட்டோடைய ஃப்ளோ ரொம்ப ஜாஸ்தி ஆகும். ஹார்ட்டுக்கு வந்து லோடு அதிகமாகும், ஹார்ட்டோடைய எலாஸ்டிசிட்டி ஜாஸ்தி படுத்துறோம். அது வந்து சம்டைம்ஸ் நம்ம ஓவர் எக்ஸாஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா ஹார்ட்டுக்கு வந்து கொஞ்சம் ஓவர் டூயிங் ஆயிடும். ஸோ சம் ப்ரெஷர் கொஞ்சம் எலிவேட் ஆகலாம், அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயினா இருக்கலாம். சம்டைம்ஸ் ப்ரெஷர் எலிவேட் ஆச்சு அப்படின்னம்னா சம்டைம்ஸ் வந்து அந்த பிளட் வெசல் பிரேக் ஆகுறது இப்படியெல்லாம் நம்ம அது சில ஃபாலோஅப்ஸ் இருக்கு. தாராளமா நார்மலா இருக்கிறவங்க, எந்த தொந்தரவும் இல்லாம இருக்கிறவங்க சூரிய நமஸ்கார் ஒரு மண்டலா வரைக்கும் பண்ணலாம். மண்டலா அப்படின்னா டுவெல் டைம்ஸ் ஒரு மண்டலா தாராளமா பண்ணலாம். பட் இதே இது எனக்கு வந்து கொஞ்சம் சுகர் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னம்னா there is a chances low sugar போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இஃப் அவங்களுக்கு வந்து ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா ஹை ப்ரெஷர் ஆகலாம். ஹை ப்ரெஷர் ஆகி அவங்களுக்கு வந்து மேபி ஏதாவது ஒரு ஸ்ட்ரோக் அட்டாக் அந்த மாதிரி எல்லாம் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா சூரிய நமஸ்கார் பண்றப்போ கம்பல்சரி ஒரு யாராவது ஒரு டாக்டர்ஸ் கிட்ட ஃபர்ஸ்ட் வந்து ஒரு செய்து காமிச்சு அவங்க பண்றது சரிதானா அப்படிங்கிறத ஒரு கன்சர்ன் வாங்கிட்டு, இப்ப நம்ம வந்து ஒரு மெடிசனே கூட அந்த காலத்துல எல்லாம் மெடிசன் சொல் ஒரு டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அந்த மெடிசனை வாங்கிட்டு அந்த டாக்டர்கிட்ட போய் கன்ஃபார்ம் பண்ணிப்பாங்க. டாக்டர் அவங்க ஹாஸ்பிட்டல் அவங்க மெடிக்கல் ஷாப்ல கொடுத்த மெடிசன் சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போய் கன்சர்ன் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போவாங்க கிராமங்கள்ல எல்லாம். சோ அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய சூரிய நமஸ்கார் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறோம் அந்த சூரிய நமஸ்கார் ரொம்ப பெஸ்ட்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது therapeutically it may not be right. இன்னைக்கு நிறைய பேர் வந்து நான் ஆறு மாசமா நான் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு எந்த மாற்றம் ஏற்படல. இருபது வருஷமா பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எந்த மாற்றம் ஏற்படல. ஏன்னா அவங்க பண்ணிட்டு இருக்கிறது சம்டைம்ஸ் நிறைய பேர் வந்து ஆஹ் நம்ம இவங்க ஆஹ் I think Vethathiri மகரிஷி அவங்களோட இதுல வந்து ஸ்கை யோகால பாத்தீங்க அப்படின்னா சிம்பிள் அவரே எழுதியிருப்பாரு, அது எளிய முறை உடற்பயிற்சின்னு எழுதியிருப்பாரு. அந்த எளிய முறை உடற்பயிற்சி பண்றது வந்து பாடியோட ஜாயின்ஸ் எல்லாம் லூசன் பண்றதுக்கு it's preparatory postures. அந்த ப்ரிப்பரேட்டரி போஸ்டர்ஸ் பண்றதுனால நம்ம என்னன்னா அதுலயே சாட்டிஸ்ஃபை ஆயிடுறோம். அது வந்து கட்டாயமா ஹெல்ப் பண்ணும். ஆனா நம்மளுக்கு ஃபர்தர் அதை சரிப்படுத்திக்கணும் அப்படின்னம்னா இன்னும் டீட்டெயில்டான யோகா ப்ராக்டிசஸ் தேவைப்படலாம். ஸோ அதனால அதை வந்து சரியா பண்ணிட்டு இருக்கிறோமா அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு பண்ணிக்கிறது it's a better choice. சூரிய நமஸ்கார வித் ப்ரீதிங்கோட பண்றப்பதான் அது பெனிஃபிட்டா இருக்கும். அந்த ப்ரீதிங் கனெக்ட் ஆகாம இப்ப வந்து இன்ஹேல் பண்ற இடத்துல எக்ஸேல் பண்ணி பண்ணாங்கன்னா பாடிக்கு ஸ்ட்ரெயின் அதிகம், அதுல கிடைக்கிற பெனிஃபிட்ஸ்க்கு பதிலாக சைடு எஃபெக்ட் வர ஆரம்பிச்சு. அதனால இது எல்லாமே வந்து ஒரு மெடிசனா பார்க்கணும். ஸோ இதை வந்து நம்ம ஆஸ் சச் கேஷுவலா எடுத்துக்காம இதுக்கு ஒரு டியூ ரெஸ்பெக்டோட இதை ஒரு கன்சர்ன் பர்சன் கூட பண்ணி அதோட டிஸ்கஸ் பண்ணி அது வந்து ஒரு மெடிக்கல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட அது வந்து நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லது பண்ணக்கூடியது அப்படிங்கிற கான்செப்ட்ல ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு அவங்களுடைய சூப்பர்விஷன்ல அது கன் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னம்னா it will be very really benefit. தாராளமா எல்லாரும் பண்ணலாம். ஆனா அவங்க பண்றதுக்கு ஒரு தடவை அவங்கள கன்ஃபார்ம் பண்ணிட்டு பண்ணிக்கணும். அவங்க நாம பண்ணலாமா, அவங்களுடைய கண்டிஷனுக்கு இது பண்ணலாமா அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்ணி. இப்ப ரொம்ப எனர்ஜி லெவல் லோவா இருக்கு, அவங்க சூரிய நமஸ்கார் பன்னெண்டு தடவை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ப்ராப்ளம் ஆயிடும். ஹை ப்ரெஷர் இருக்கு, மெடிசன் எடுத்துட்டு இருக்கிறோம், அவங்க பண்ணாங்கன்னா பிரச்சனை ஆயிடும்.
ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு பண்றது பெட்டர். கால் வலி இருக்கிறவங்க தாராளமா பண்ணலாம். ஆனா அந்த கால் வலிக்கு என்ன காரணம்ங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அது பண்ண, சம்டைம் கால் வலி இருக்கிறதுனால பண்ண முடியாம போகலாம். முழங்கால் வலி இருக்குது அப்படின்னம்னா அவங்களுக்கு சேர் சூரிய நமஸ்கார் பண்ணலாம். என்னால வந்து குப்புற படுக்க முடியாது அப்படின்னம்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரியான சூரிய நமஸ்கார் ப்ராக்டிஸை ஆல்டர் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி அதுக்காக நம்ம டீச் பண்றோம். ஸோ அவங்க அவங்களுக்கு எப்படி உடம்பு இருக்கோ அந்த தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணோம்.
தேங்க்யூமா, தேங்க்யூமா, ரொம்ப விளக்கமா சொன்னீங்க.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், பாடியினுடைய மெட்டபாலிசத்துக்கு ஒபிசிட்டி ரீசன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. லீனா இருக்கிற எனக்குமே கூட அந்த மெட்டபாலிசம்ல பிரச்சனை இருக்கு அப்படிங்கும்போது ஃபேட் மெட்டபாலிசத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப குட் ஃபேட் சோர்ஸ் அது எது எதுல இருந்துன்னா நம்ம எடுக்கலாம் மேம்?
குட் ஃபேட், வெயிட் கெயினுக்கான குட் ஃபேட் கேக்குறீங்க இல்லையா?
Yes ma'am.
Okay, நிறைய வந்து நிலக்கடலை பெஸ்ட் ஒன்னுங்க. வெயிட் எப்படி லாஸ் பண்ணணுமோ அதே மாதிரி வெயிட் கெயின் பண்றது இன்னைக்கு மிகப்பெரிய சேலஞ்ச் அதுவும். But it is easily we can அவங்களுடைய டைஜஷன் என்ஹான்ஸ் பண்ணிக்கணும். டைஜஷன் என்ஹான்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா குட் சோர்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா அப்சார்ப்ஷன் ஈஸியா இருக்கும். டைஜஷனை என்ஹான்ஸ் பண்றதுக்கு இஞ்சி ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இஞ்சி மேபி இஞ்சி சாறு அல்லது இஞ்சி ஆஹ் எதுல எல்லாம் உங்களுக்கு சமையல்ல பயன்படுத்த முடியுமோ அதை பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுடைய டயட்ல வந்து நிலக்கடலை, மேபி நட்ஸ், பாதாம் அப்படிங்கிறது ஒரு மேபி ஒரு பத்து அல்லது பதினஞ்சு பாதாம் ஊற வச்சு சாப்பிடணும். அல்லது நிலக்கடலை ஒரு one or two walnut or ஒரு ரெண்டு மூணு கேஷு, தேங்காய் தேங்காய் coconut is the best one for weight gain. So இது எல்லாமே வந்து உங்களுக்கு வெயிட் கெயினுக்கு சப்போர்ட் பண்ணும். இது இதோட சேர்ந்து கொஞ்சம் நம்ம சாப்பாட்டுல வந்து உங்களுக்கு நெய் பயன்படுத்துவீங்க அப்படின்னா நெய் பயன்படுத்தலாம், அல்லது தேங்காய் எண்ணெய் சாப்பாட்டுல வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊத்தி சாப்பிடலாம். நம்ம யூஸ்வலா வந்து நம்ம சாதத்துல எல்லாம் தாளிக்கிறப்போ நல்லெண்ணெய் நிறைய பயன்படுத்துவோம். ஸோ அதுவும் நம்ம ராவா பயன்படுத்தக்கூடிய எல்லா எண்ணெய்களுமே ரொம்ப நல்லது. ஸோ அதை பயன்படுத்தலாம். கூடவே கூட கொஞ்சம் இந்த நட்ஸ் ஊற வச்சு சாப்பிடலாம்.
Okay ma'am. கிட்னி கிட்னி ஸ்டோன் இருக்கவங்க நட்ஸ் அதிகம் சாப்பிடலாமா மேம்?
கிட்னி ஸ்டோன் அது என்னங்கிறத கண்டிஷனை பார்க்கணுங்க. ஏன்னா கிட்னி ஸ்டோன் வந்து ரெண்டு மூணு விதத்தினால வரக்கூடியது. கால்சியம் அது ஒரு கிட்னியோடைய ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து காத்து பற்றாக்குறையாகி அவங்களோட பாடியில ஆசிட் லெவல் அதிகமாகி அதனால ஸ்டோன் ஃபார்ம் ஆகுது அப்படின்னம்னா அதுக்கு இது எடுத்துக்கலாம். ஆனா சம்டைம்ஸ் இந்த நட்ஸ் வந்து டைஜஸ்ட் ஆகாம சம்டைம்ஸ் அது வந்து அதிகமான ரெசிடியூஸை ப்ரொடியூஸ் பண்றப்போ அது கொஞ்சம் இஷ்யூஸ். பட் பொதுவா நட்ஸ் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை கிட்னி ஸ்டோனுக்கு. புரோட்டீன் தான் உங்களுக்கு வந்து ஸ்டோனுக்கு வந்து பிரச்சனையா இருக்குமே ஒழிய நட்ஸ் வந்து நோ ப்ராப்ளம்.
Okay ma'am, thank you ma'am, thank you so much.
நிலக்கடலை அதிகமா நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா தலை சுற்று வரும்னு சொல்லி ஒரு கருத்து இருக்கு. அது சரியான கருத்து தானா?
நிலக்கடலையே சாப்பிடுற முறை இருக்குதுங்க. நிலக்கடலையை வந்து வறுத்து அதை வந்து ரோஸ்டடா, சால்டட் ரோஸ்டடா சாப்பிட்டோம் அப்படின்னம்னா அது ரொம்ப ரொம்ப கெடுதல். அது பித்தத்தை அதை அதிகமா டைஜஸ்ட் பண்றதுக்கு it takes very strong bile ஆசிட்ஸுங்க. அதே இது அதை ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னம்னா அதை மாதிரி the best food கிடையாது. நிலக்கடலை வந்து நம்மளுடைய காந்திஜி அடிக்கடி சொல்லக்கூடியது நிலக்கடலை சொல்வாரு, ஏழைகளின் உணவுன்னு சொல்லுவார், ஏழைகளுடைய ஆஹ் அசைவம் சொல்லுவார் அதைய. So it's like a meat. So அந்த அளவுக்கு it's very effective, very energetic. நீங்க ஃபெர்டிலிட்டி ரேட் பாத்தீங்கன்னா நிலக்கடலை அதிகமா இருக்கிற இடங்கள்ல ஃபெர்டிலிட்டி ரேட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். எஸ்பெஷலி அந்த நிலக்கடலை சீத்துல பா சீசன்ல பாத்தீங்க அப்படின்னா எலியுடைய இனவிருத்தி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். நிலக்கடலை வந்து இன்னைக்கு வந்து ஒரு அன்சங் ஹீரோஸ் மாதிரி. இப்போ நம்ம பாதாம்க்கோ அல்லது கேஷ்யூக்கோ அல்லது வால்நட்கோ கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ தேங்காய்க்கும் நம்ம நிலக்கடலைக்கும் கொடுக்கறது இல்ல. தாராளமா சாப்பிடலாம், ஊற வச்சு சாப்பிடுறது ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். அதை ரோஸ்ட் பண்ணி சால்டட் ரோஸ்டடா சாப்பிடக்கூடாது.
ஓ அப்ப வந்து ஓகேம்மா, ஓகே. அப்ப வந்து அப்ப வந்து நம்ம பச்சை நிலக்கடலை வாங்கி ஊற வச்சு அது அந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடலாம்.
அதை சாப்பிட்டா கூட கரெக்ட். அதோட சேர்ந்து வேணும்னா நீங்க வந்து தேங்காய் பூவோ அல்லது நம்ம கரும்பு சக்கரை அல்லது கருப்பட்டி அப்படி காம்பினேஷன் பண்ணி சாப்பிடலாம். சட்னியா அரைச்சு சாப்பிடலாம்.
ஓகே ஓகே ஓகே, தேங்க்ஸ்மா.